எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் தேடி வந்து கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அமைச்சர் ஆற்றல் மிக்க தம்பி உதயநிதி அவர்களே மேடையில் எங்களோடு அமர்ந்திருக்கக்கூடிய கழகத்தின் பொருளாளர் நண்பர் டி ஆர் பாலு அவர்களே கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்கள் நண்பர்களே அதே போன்று கழகத்தினுடைய தலைமை கழகத்தில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய தோன்றாற்றக்கூடிய நண்பர்களே பல்வேறு தோழமை கட்சி தலைவர்களே தலைவருக்கு நட்பாக இருக்கக்கூடிய அருமை நண்பர் இந்து ராம் அவர்களே வெள்ளம்போல் குழுமி இருக்கக்கூடிய இளைஞரணி பட்டாளங்களே கழகத்தின் முன்னோடிகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற பொழுது மேடையிலே இங்குழுமி இருக்கிற தம்பிமார்களை இந்த மேடையில் இருந்து பார்க்கிற பொழுது இனி எந்த காலத்திலும் திமுகவுக்கு கிடையாது என்ற எண்ணம் ஏற்படுகிறது காரணம் ஒரு கட்சி ஆரம்பித்தால் பல கொள்கைகளை சொல்வார்கள் அந்த கொள்கைகளை நிறைவேற்ற கட்சி வேலை செய்யும் ஆனால் சில நேரங்களில் சில கட்சிகளோடு கொள்கை கூட சமரசம் ஏற்படுவதுண்டு ஆனால் உயிர்கொள்கைகளுக்கு யாரும் இடம் கொடுக்க மாட்டார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையில் இரண்டாவது காலத்திலிருந்து அரசியலை சமரசங்கள் ஏற்பட்டாலும் உயிர்கொள்கையான இந்திய எதிர்ப்பு சுயமரியாதை இவைகள் நாம் என்றைக்கு விட்டுக் கொடுத்ததல்ல இந்த இயக்கத்தை ஆரம்பித்து அறுபத்தேழு ஆட்சி பிடித்து அதை கலைஞர் கையில் ஒப்படைத்து போனார் கலைஞர் மிக வேகமாக அற்புதமாக இந்த நாட்டை ஆண்டார் இயக்கத்தை கட்டி காத்தார் அந்த மறைகிற பொழுது தளபதியை கூப்பிட்டு என் பாதையினை நடு என்று அறிவுறுத்தி அவரிடத்திலே முதலமைச்சரும் அதே போல் கழக தலைவர் ஒப்படைத்திருக்கிறார் என்னை வரையில் நீண்ட நெடுங்காலம் கலைஞரோடு சற்று ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேல் இருந்தவன் தளபதி அவர்களை நான் இளம் பிராயத்து அறிந்தவன் ஆனாலும் நானே இன்றைக்கு போற்றுகிற அளவுக்கு சல்யூட் அடிக்கிற அளவுக்கு அவர் தன்னுடைய பணியை ஆற்றுவதை பார்த்து மெத்த பெருமைப்படுகிறேன் காரணம் அவர் கலைஞர் பணியாற்றியவர் கலைஞர் கற்றவர் அதே போன்று இந்த அடுத்து இருக்கிற நம்முடைய உதயநிதி அவர்கள் அந்த இடத்துக்கு நிச்சயமாக சத்தியமாக ஒரு காலத்துக்கு வருவார் அப்படி வருகிற பொழுது இந்த மன்றத்திலே நான் தெரிவிக்கிறேன் தலைவர் பெற்ற பேரும் புகழை விட ஏன் உட்கார்ந்து இருக்கிற தளபதி அவர்கள் பேரும் புகழை விட அதிகமான பேரும் புகழையும் பெறக்கூடியவர் என்னுடைய தம்பி உதயநிதி நான் என்ன ஜோசியக்காரனா இல்லை என்ன பதவி கிடையாது இந்த வார்த்தையை ஒரு காலத்திலே கலைஞர் என்னிடத்தில் சொன்னார் யோசரவாய தளபதி மெஞ்சிடுவான் இது இன்றைக்கு நான் சொல்லவில்லை தளபதிக்கு தெரியும் உதவிகளுக்கு தெரியும் நீண்ட நெடுங்கலமாக சொல்லி வருகிறேன் காரணம் இந்த இயக்கத்தை அழியாம காக்க வேண்டும் வேற எந்த கட்சிக்கும் இவ்வளோ எதிர்ப்பு கிடையாது நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு தமிழை சொன்னால் எதிர்ப்பு தன்மானத்தை சொன்னால் எதிர்ப்பு சுயமரியாதை கேட்டால் அது எதிர்ப்பு மாநில சுயாட்சி கேட்டால் எதிர்ப்பு ஆக எதை எடுத்தாலும் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்துக் கொண்டே இருப்பார்கள் ஆனால் நாம் அதையெல்லாம் மீறி கையிலே ஆட்சியை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம் தளபதியை நான் இன்னும் நிதி சொல்லுவேன் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் ராஜராஜருக்கு பிறகு ராஜேந்திர சோழன் ராஜராஜன் மன்னனாக இருக்கிற பொழுது அந்த பணியை ராஜேந்திர சோழன் ஏற்றுக்கொண்டான் ஆனால் ராஜராஜருக்கு காந்தாளூர் சாலை வரையிலே சாலை ஆட்சி இருந்தது ஆனால் அவருடைய மகன் ராஜேந்திரன் இல்லை காயிலிருந்து வரையிலே தன் ஆட்சியை நிறுவி காட்டியவன் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உதயநிதி ஒரு நாள் ராஜேந்திர சோழனாக மாறுவார் என்பதை அரசியல் கணக்கு அது அரசியல் கணக்கு காரணம் தனபதிக்கே தெரியும் கிட்டத்தட்ட நான் அறுபது ஆண்டிலிருந்து தலைவர் குடும்பத்தோடு மற்ற எனவே எனக்கு இப்பொழுது இருப்பதெல்லாம் கட்சியை தாங்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள் என்று எண்ணம் தான் அதை கணக்கு போட்டு அவர் பாராட்டுக்குரியதாக அமைந்திருக்கிறார் எதை செய்தாலும் உதயநிதி சரியாக செய்கிறார் சமீபத்தில் வேலூருக்கு போயிருந்தார் அங்கு அவர் என்ன பேச்சு கேட்க வேண்டும் என்றேன் முடியவில்லை ஆனால் முறக்கு படித்தேன் என்னுடைய அனுபவத்துக்கும் அவருக்கும் சேர்த்து அந்த மருத்துவ நான் படிக்கிற பொழுது என் கண்கள் பறித்து போய்விட்டது இனி இந்த இயக்கத்துக்கு அறிவில்லை எனக்கு இந்த இயக்கத்தை தவிர வேறு இயக்கம் தெரியாது நான் நடக்கிற பொழுது மற்றவர்கள் கொடி பிறந்தால் அந்த நிழல் எம்மற்படாமல் ஒழுங்கி போகிறவன் நான் என்னை கலைஞர் அப்படிதான் வளர்த்தார் நான் கலைஞருடைய ஆஸ்தான சீழர் ஆகவே அந்த குடும்பமும் என்னுடைய குடும்பம் போல் இருந்தது இன்னும் சொல்ல போனார் ஒன்று சொல்லுகிறேன் இன்னைக்கு நான் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏவாக இருக்கலாம் ஒரு காலத்தில் தலைவர் நானும் வீட்டில் உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்தோம் அவர் சொன்னார் தோரே போற முறையே நீ சீட்டு கேட்டேன் இந்த முறை கிரியா எழுபத்தி ஒரு தேர்தலுக்கு முன்னால் கேட்டார் எனக்கு சீட்டு கேட்ட வேணாம் காரியம் நான் வக்கீலா இருக்கேன் அதுதான் எனக்கு பிடிக்குதுன்னு அப்போ மா அவனுக்கு அப்படின்னு போயிட்டாரு நான் அறுத்து கை கழுவ வந்தாங்க கை கழுவ கை தண்ணி ஊற்றுறாங்க எனக்கு ஏன் தம்பி வாண்ணா நெசீட்டுன்னாங்க நம்ம கிட்டே அவ்வளோ செலவு பண்ண முடியாதுன்னு எல்லாம் கொடுப்பாரு நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பத்தாயிரம் வருது ஆகியனால் நான் எம்எல்ஏவாக அமைச்சராக கழகத்தின் பொதுச்செயலாளராக இருக்கேன் என்று சொன்னார் எரு பிள்ளையார் துணி போட்டவர் நம்முடைய தயாள் அணி அவர்கள் தான் என்பதை நான் பெருமை கொள்கிறேன் கூட்டத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் சொல்கிறேன் அப்படி பல பேர் வளர்த்துகிற குடும்பம் அந்த குடும்பத்தினுடைய இளந்திரையாக வந்திருக்கிற நம்முடைய பிரதிநிதி இனிமேல் கட்சியை பார்த்துக் கொள்ள வேண்டிய நிலை இருக்கிறது இன்றைக்கு இதை கருப்பூசி ஒப்புத்து சொல்கிறார்கள் தமிழ்நாட்டின் தேசிய சின்னம் அதுதான் அதில் இருக்க என்ன கருப்பு சிவப்பு காட்டணும் இருக்கிற இடத்திலெல்லாம் ஒளி ஏற்றுவதற்கு தான் சிகப்பை போட்டிருக்கிறோம் அந்த செகப்பு எப்படி இருக்க வேண்டும் என்றால் காலையிலே உதிக்கின்ற உதய சூரியனுடைய நிறத்தில் இருக்க வேண்டும் ஆகையாலே அண்ணா அவர்கள் உதய சூரியனையும் கொண்டு வந்து வைத்தார்கள் அந்த ஒளி எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போய் அரசியல் இருளை அகற்றுவதோ அப்படி நாம் சமுதாயத்தை ஆற்றுகிறபடி கொஞ்சம் கொஞ்சமாக போய் நாடு பெரிய வேண்டும் ஆனால் இருக்கிறது எல்லா இடத்திலும் வாழ்க்கையில் இருள் இருக்கிறது சமுதாயத்தில் இருள் இருக்கிறது இலக்கியத்தை இருள் இருக்கிறது இப்படி எல்லா இருளையும் போக்க வேண்டும் அதற்காகத்தான் அவர்கள் மேலே பற்றி வந்தார் இந்த செகப்புக்கு ஒன்று சொல்லுகிறேன் நான் கள்ளக்குறிச்சி மாநாட்டில் பேசி கொடியேற்றி விட்டு பேசி ஒரு வந்தேன் கலைஞர் ரூபாய் சொல்லியிருக்கார் சிகப்பு தலைவர் விடுதலை வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கருப்பு சிகப்பு என்ற சொல்லிவிட்ட பிறகு கருணாநிதி திருமணசாமின்னு ஒருத்திருந்தார் அவர் எல்லாத்தையும் ஊட்டிட்டு போட்டாரா பெரியார் பண்ண சிகப்பு அகப்படல என்ன பண்றது ஒரு குத்தி குத்தி ரத்தத்தை சிகப்பாக்கி அதை கொண்டு வைத்தார் ஆகவே இன்றைக்கு இருக்கிற சிகப்பு தலைவர் கையில் இருந்து வந்த அப்படிப்பட்ட ஒரு கட்சி நம்முடைய கட்சி அதனாலே இன்றைக்கு ரொம்ப மாட்டான் அப்படி ஒரு செய்திருக்கிறார் அதையார் நம்முடைய தளபதி அவர்கள் இந்த நாட்டை ஆண்டு நான் தலைவருக்கும் இவருக்கும் என்ன வித்தியாசம் என்றால் தலைவர் இப்படி செய்ய போறேன்னு சொல்லிடுவார் என் கேட்ட இவர் விட மாட்டார் அதுக்கப்புறம் தெக்கன்னு அது ஒரு ஆறு கொடுத்தார்கள் என் வாழ்க்கையிலேயே கூட போன மாதிரி நடந்தது தளபதி அவர்கள் அரசியலை நினைத்து எனவே தமிழ்நாடு ஒரு பொற்காலமாக ஒரு அறிவிப்பு சமுதாயமாக மாற்றி அமைக்க தளபதி அவர்கள் எடுத்திருக்கிற முயற்சிக்கு நாம் பின் நிற்போம் இந்த தேர்தலிலே மகத்தான வெற்றி பெற்று ஆட்சியை தளபதி கையில் ஒப்படைப்போம் என்று கூறி இந்த வானாட்டை நன்றி வணக்கம் பிரான்ச் எக்ஸ்பிரஸ் கொரியர் பிரைவேட் லிமிடெட் டொமஸ்டிக் இன்டர்நேஷனல் கார்கோ உங்கள் எல்லாம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும் என்றும் உங்களுடன் மை India முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க என்றும் உங்களுடன் மை இண்டியா